இந்த பொடியில் நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் எள்ளு இருந்தாலும் நீங்கள் அரைச்சி சே வறுத்து சேர்த்துக்கலாங்க. நான் எள்ளு சேர்க்கலை, உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா புரிஞ்சு வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதில் நம்ம அரைச்ச பவுட்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு கலர் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் கிடைக்கிற புளியோதரை மாதிரி இருக்குங்க. இப்போ இது நல்லா கலந்துட்டு நம்ம ஆற வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா கலந்துட்டோம்னா சூப்பரான புளி சாதம் நமக்கு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதுக்கு நம்ம கடையில் போய் இன்ஸ்டன்ட் பவுடர்லாம் வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. வீட்டிலே சூப்பராக செஞ்சிடலாம். லஞ்சும் சீக்கிரமாக கொடுத்து அனுப்பிச்சிடலாம். பசங்களுக்கு, ஆஃபீஸ் போகிற அவங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பராக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போடுங்க. நீங்கள் போடுற லைக் தாங்க.